கோடை காலத்தில் ஒரு நாள் அச்சிறு நகரத்தின் மேயர் ஒரு சிறுவன் மிகப்பெரிய, மிகவும் அழகான காற்றாடி ஒன்றை பறக்க விடுவதைக் கண்டார். அவர் பார்த்ததிலேயே மிகவும் அழகான காற்றாடி அது. மிகவும் உயரத்தில் சீராக பறந்தது. அது பக்கத்து நகரத்தில் இருப்பவர்களுக்கு கூட தெரிந்திருக்கும் வகையில் உயரமாக பறந்தது. பெரும் சிறப்புகளில்லாத அச்சிறு நகரத்தில் அந்த அழகான காற்றாடிக்கு நகரத்தின் சாவி எனும் பட்டத்தை வழங்க விரும்பினார் மேயர். இந்த காற்றாடி பறந்ததற்கு யார் பொறுப்பு எனக் கேட்டார் மேயர். நான்தான் என்றான் ஒரு சிறுவன். நான் என் கைகளாலேயே காற்றாடியை உருவாக்கினேன். நானே அதில் அழகான படங்களை வரைந்து அழகான காகிதத் துண்டுகளால் அதை உருவாக்கினேன். நானே அதை பறக்க வைத்தேன் என்றான் அவன். ஆனால் காற்றோ, நான்தான் காற்றாடி பறந்ததற்கு பொறுப்பு என்றது. என்னுடைய ஓட்டமே காற்றாடியை சீராகவும் சரியான திசையிலும் பறக்கச் செய்தது. நான் மட்டும் அதை நகர்த்தாவிட்டால் அது பறந்து இருக்க முடியாது. எனவே நானே அதை பறக்க வைத்தேன் என்றது அது. இல்லை, நான்தான் காற்றாடி பறந்ததற்கு பொறுப்பு என்றது காற்றாடியின் வால். நான்தான் காற்றாடியை நகர்த்தவும் காற்றில் அது நிலையாக பறக்கவும் காரணம். நான் இல்லாவிட்டால் காற்றாடி கட்டுப்பாடு இல்லாமல் சுற்றி தரையில் விழுந்திருக்கும். அதை அந்த பையனால் கூட காப்பாற்றியிருக்க முடியாது. எனவே நானே அதை பறக்க வைத்தேன் என்றது அது. இப்போது உங்களைப் பொறுத்தவரை யார் உண்மையில் காற்றாடியை பறக்க வைத்தவர்கள்? ஆம் நண்பர்களே, எந்த ஒரு செயலையும் நான் தான் செய்தேன், என்னால்தான் அந்த செயல் செய்யப்பட்டது என்று தன்னை பற்றி பெருமை கொள்ள வேண்டாம் என்பதை விளக்குவதற்கு இந்த கதை கூறுகிறது.